இன்றைய பதிவில் நடிகர் திலகம் Sivaji Ganesan எதிரே இருக்கையில் உட்கார மறுத்த இயக்குனர் விடாப்பிடியாக தரையில் உட்கார்ந்து கதை சொன்ன சம்பவம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றிதான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் என்று அழைக்கப்படும் Sivaji Ganesan முன்பு இருக்கையில் அமர மறுத்த இயக்குனர் ஒருவர் தரையில் அமர்ந்து கதை சொல்லி ஒரு ஹிட் படத்தை இயக்கியுள்ளார். 1952ஆம் ஆண்டில் வெளியான பராசக்தி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான Sivaji Ganesan குறுகிய காலத்தில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக உயர்ந்துவிட்ட நிலையில் தனது நடிப்பு திறமையின் மூலம் பல ஹிட் படங்களையும் தனது நடிப்பில் பல்வேறு வித்தியாசங்களையும் வெளிப்படுத்தி அசத்தியவர். அதே சமயம் வயது ஆக ஆக இளம் நடிகர்களின் படங்களில் முக்கிய கேரக்டரில் நடித்து வந்தார். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சத்யராஜ் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் மட்டுமல்லாமல் 1990ஆம் ஆண்டுகளில் வளர்ந்து வரும் நடிகராக இருந்த விஜய், முரளி உள்ளிட்ட நடிகர்களுடனும் இணைந்து நடித்துள்ளார். அந்த வகையில் நடிகர் விஷாலின் அண்ணன் விக்ரம் கிருஷ்ணா முதன் முதலில் ஹீரோவாக அறிமுகமான பூப்பறிக்க வருகிறோம் என்ற படத்தில் Sivaji Ganesan முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். பிரிந்திருக்கும் இரண்டு குடும்பங்களுக்கு இடையே ஒற்றுமையை ஏற்படுத்த முயற்சிக்கும் ஒரு கேரக்டரில் சிவாஜி நடித்திருந்தார். இந்த படத்தை ஏ. வெங்கடேஷ் இயக்கியிருந்தார். இந்த படத்தின் கதையை அவர் சிவாஜி கணேசனிடம் சொல்ல அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். போகும்போது ஒரு நடிகருக்கு கதை சொல்ல போகிறோம் என்ற எண்ணத்துடன் சென்ற வெங்கடேஷ் சிவாஜி வீட்டு வாசலை மிதித்தவுடன் மனதிற்குள் சற்று பயத்துடன் சென்றுள்ளார். அதன் பிறகு உள்ளே சென்றவுடன் சிவாஜி தனக்கே உரித்தான கம்பீர குரலில் யாரோ ஒருவரை அழைக்க, அப்போது வெங்கடேஷ் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துள்ளார். அவர் உடன் வந்தவர் இவர்தான் வெங்கடேஷ் இயக்குனர் என்று அறிமுகம் செய்து வைக்க, எனக்கு ஏதோ கதை வச்சிருக்கீங்களாமே என்று சிவாஜி கேட்க, ஆமாம் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு சிவாஜி உட்காருங்க என்று சொல்ல வெங்கடேஷ் தரையில் அமர்ந்துள்ளார். ஏன் தரையில் அமர்ந்தீங்க, இருக்கையில் உட்காருங்க, அப்புறம் இயக்குனரை தரையில் அமர வைத்து கதை கேட்டுள்ளார் சிவாஜி என்று பலர் சொல்வார்கள் என்று சிவாஜி சொல்ல, இல்லப்பா, நான் எங்க ஊரில் தியேட்டரில் சேரில் அமர்ந்து உங்களை மேல் நோக்கி பார்த்தேன். இப்போது உங்களுக்கு சரி சமமாக உட்கார்ந்தால் என்னால் கதை சொல்ல முடியாது. அதனால் நான் தரையில் உட்கார்ந்து உங்களை மேலே பார்த்தால்தான் கதை சொல்ல வரும் என்று கூறியுள்ளார். அவரின் பேச்சை கேட்ட சிவாஜி சிறிய புன்னகையுடன் கதை சொல்லுமாறு கூறியுள்ளார். பூப்பறிக்க வருகிறோம் என்ற இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் இந்த தகவலை இயக்குனர் ஏ. வெங்கடேஷ் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.